பீகாரில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் தவறுகள் நடக்கிறது. இவை எல்லாவற்றையும் தேர்தல்ஆணையமும் நீதியரசரும் சரிசெய்யவேண்டும் என திருவாரூரில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிஜயகாந்த் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்துள்ளார். தேமுதிக சார்பில் தமிழ்நாட்டில் உள்ள இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்ற தலைப்பில் பொதுமக்கள் சந்திப்பு மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்ற ரத யாத்திரை நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவிஜயகாந்த் நேற்று முதல் இரண்டு நாட்களாக திருவாரூரில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். இதில் திருவாரூரில் உள்ள தனியார் அரங்கில் தேமுதிக கட்சி திருவாரூர் மாவட்ட நிர்வாகிகளுடன் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் மாநில பொருளாளர் எல் கே சுதீஷ், திருவாரூர் மாவட்ட செயலாளர் சண்முகராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தை தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பிரேமலதாவிஜயகாந்த் தெரிவித்ததாவது: கூட்டணி பற்றிய கேள்விக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடைபெறும் மாநாட்டில் சட்டமன்ற தேர்தலில் யாருடன் கூட்டணி என்பதை தெரிவிக்கப்படும். அதிமுக பற்றிய கேள்விக்கு அரசியல் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை. பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரியதும் தமிழக அரசியலில் பலமுறை பார்த்திருக்கிறோம். இதெல்லாம் அவர்கள் உட்கட்சி பிரச்சனை. இதில் எனது கருத்தை சொல்ல விரும்பவில்லை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இந்த கேள்விக்கு அதிமுக பாமகவிடம்தான் கேட்க வேண்டும் என கூறினார். சீமானுக்கு ஆதரவாக பேசியது பற்றிய கேள்விக்கு விஜய் எனது அண்ணன் என்று சொன்னார். நாங்கள் அவரை தம்பி என்று சொன்னோம். சீமான் சொன்னதற்கு நான் ஏன் அப்படி சொன்னேன் என்றால், உடல்நிலை சரியில்லாத போது ஏன் வந்து விஜய் பார்க்கவில்லை என சீமான் சொன்னார். அது கரெக்ட் தான் என்று சொன்னேன். சகோதர சீமான் சொல்லும் போது அத்தனை கருத்திற்கும் உண்மைதான் என்று சொல்வேனே, அப்படி கிடையாது. கேப்டன் ஹெல்த் சரியில்லாத போது ஏன் வந்து விஜய் பார்க்கவில்லை? இது ஒட்டுமொத்த தொண்டர்கள் கேட்கும் கேள்வி. எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதற்கு தான் உலகம் அறிந்த உண்மையை உரக்கச் சொல்லி இருக்கிறார் சீமான் அவர்கள் தெரிவித்தார். அதுக்காக அவர் சொல்லும் எல்லா கருத்தும் கரெக்டா சொல்கிறார் என்று நான் சொல்ல மாட்டேன். திமுக கூட்டணி பலமாக உள்ளதா என்ற கேள்விக்கு அரசியலை பொறுத்தவரை எது வேண்டுமானாலும் நடக்கும். தேர்தலை ஒட்டிதான் எல்லா மாற்றங்களும் நடக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். டிசம்பர் ஜனவரியில் தெளிவான முடிவு கிடைக்கும். அப்பொழுது எல்லாரும் அறிவிப்பார்கள். திமுக தேர்தல் வாக்குறுதியை பற்றிய கேள்விக்கு பல வாக்குறுதிகள் நிறைவேற்றி இருக்கிறார்கள், பல வாக்குறுதி நிறைவேற்றவில்லை. நிறைய குறையும் கலந்த ஆட்சி நடைபெறுகிறது. உங்கள் கூட்டணியில் ஆட்சியில் பங்கு கேட்பார்களா? ஏற்கனவே சொல்லியபடி ஆட்சியில் பங்கு என்பதை தேமுதிக வரவேற்கிறது. பாஜக அரசு ஜிஎஸ்டி குறைத்து உள்ளது பற்றிய கேள்விக்கு ஜிஎஸ்டி உச்சத்தில் இருந்தபோது எல்லோர் வாழ்க்கையும் போய்விட்டது என்றார். இன்று குறைந்ததை எதிர்க்கட்சியில் உள்ள முன்னாள் நிதி அமைச்சர் சிதம்பரம் வரவேற்று இருக்கிறார். அவரை தவிர வேறு யார் வரவேற்றுள்ளார்? அதனை மக்களுக்கு நல்லது நடக்கும் எந்த ஆட்சியாக இருந்தாலும் வரவேற்க வேண்டும். மேலும் நியாயமான தேர்தல் நடக்க வேண்டும். பீகாரில் ஓட்டு திருட்டு நடக்குது என்று சொல்லுகிறார்கள். இந்தியா முழுவதும் ஓட்டு திருட்டு நடக்கிறது. இந்தியா முழுவதும் தவறான தேர்தல் தான் நடக்கிறது.
ஓட்டுக்கு பகிரங்கமாக காசு கொடுக்கின்றனர். தேர்தல் ஆணையம் என்ன செய்கிறது? இருபது வருடமாக புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை. தேர்தல் ஆணையம் கேள்விக்குறியாக உள்ளது. நீதியரசர் தேர்தல் ஆணையம் நியாயமான தேர்தல் நடத்துங்கள் என்று சொல்லி வருகிறோம். பீகாரில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டிலும் தவறுகள் நடக்கிறது. இதனை எல்லாவற்றையும் தேர்தல் ஆணையமும் நீதியரசரும் சரி செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.
அனைவருக்கும் வணக்கம். திருவாரூர் மாவட்டத்திற்கு ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் நான் வந்திருக்கேன். இப்போ தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் இல்லம் தேடி உள்ளம் நாடி என்று நிர்வாகிகள் சந்திப்பும், மக்களை தேடி மக்கள் தலைவர் என்று ரத யாத்திரையும் நாங்க வந்து நடத்திக்கிட்டு இருக்கோம். பல தடவை சொல்லிட்டேன், நேற்று மீட்டிங்ல எல்லா இடத்துலயும் சொன்னேன். ஜனவரி ஒன்பது கடலூர் மாவட்டத்துல நடக்கின்ற மாபெரும் மாநாடு, அந்த மாநாட்டில் எங்களுடைய நிலைப்பாடு யாருடன் கூட்டணி என்பதை உங்களுக்கு தெளிவாக சொல்லுவோம். அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை, தான் உண்மை. பிரிந்தவர்கள் கூடுவதும் கூடியவர்கள் பிரிவதும் நம்ம தமிழக அரசியலில் பலவரா நம்ம பார்த்திருக்கிற ஒரு இதெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனை. இதுல நான் ரொம்ப டீப்பா போய் என்னோட கருத்து நான் சொல்ல விரும்பல. பட் இதான் உண்மை. நான் தலைமை கழகத்துக்கு இதுக்குல இதுக்கான பதில் சொல்லிட்டு தான் நான் பிரச்சாரமே வந்தேன். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. இது நான் இந்த கேள்விக்கு நீங்க அதிமுக பாமக கிட்ட கேள்வி இல்ல. நான் ஒரே ஒரு விஷயம் சொன்னேன். விஜய் என்ன சொன்னாரு? எங்க அண்ணன்னு சொன்னாரு, நாங்க எங்க தம்பின்னு சொன்னோம். நான் பல வாட்டி இதுக்கு விளக்கம் கொடுத்துட்டேன் விஜயை பத்தி, சரிங்களா? அவர் வந்து சீமான் சொன்னதுக்கு நான் ஏன் சொன்னேன்னா, உடல்நிலை சரியில்லாதப்ப ஏன் வந்து விஜய் பார்க்கல, இது பொதுவா எல்லாரும் சொல்ற ஒரு விஷயம், அது கரெக்டு தான் நான் சொன்னேன், அவ்வளவுதானே கண்டி. அதுக்காக சீமான் ச சகோதரர் சீமான் சொல்ற அத்தனை கருத்துக்கும் நான் ஓகே சொல்வேனா, உண்மைதான் சொல்வேனா, அப்படி கிடையாது. அவர் இருந்த யதார்த்தத்தை சொன்னாரு. அதனால கேப்டன் ஹெல்த் சரியில்லாதப்போ ஏன் வந்து விஜய் பார்க்கல, இது ஒட்டுமொத்த தொண்டர்கள், எங்க தொண்டர்கள், நிர்வாகிகள் எல்லாரும் கேட்கிற கேள்வி, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். அதுக்குதான் உலகறிந்த ஒரு உண்மையை உறக்க சொல்லியிருக்கார் சீமான் அவர்கள் சொன்ன. அதுக்காக அவர் சொல்ற எல்லா கருத்துக்குமே நாங்க வந்து அவர் வந்து கரெக்டா சொல்றாருன்னு நான் சொல்ல மாட்டேன். அரசியலை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்பது ரொம்ப லாங்குன்னு சொல்லுவாங்க. எது வேணாலும் நடக்கும். பிரிஞ்சவங்க கூடலாம், கூடினவங்க பிரியலாம், பல விஷயம் இருக்குங்க. தேர்தலை ஒட்டி தான் இதுக்கான மாற்றங்கள் எல்லாமே நடக்கும். அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். டிசம்பர் ஜனவரியில ஒரு தெளிவான முடிவு வரும், அப்ப எல்லாருமே அறிவிப்பாங்க. நான் எல்லா இடத்துலையும் சொல்லிட்டு வரேன், அதே தான் கேக்குறீங்க. பல வாக்குறுதிகளை அவங்க நிறைவேற்றி இருக்கிறார்கள், பல வாக்குறுதிகள் நிறைவேற்றல. நிறையும் குறைந்து குறையும் கலந்த ஒரு ஆட்சி அப்படின்னு பல பிரஸ் மீட்ல நான் சொல்றேன்.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேனே, இது எல்லாமே ஆட்சியில் பங்கு என்பதை தேமுதிக வரவேற்கிறது அப்படின்றத முதலே சொல்லியிருக்கேன். மொத்தம் பொதுவா எப்பவுமே வந்து நெகட்டிவாவே நம்ம பார்த்தோம்னா தப்பாதான் இருக்கும். ஜிஎஸ்டி உச்சத்துல இருந்தப்போ அப்படி ஜிஎஸ்டி எல்லார் வாழ்க்கையும் போச்சுன்றோம். இன்னைக்கு குறைஞ்சிச்சு, எத்தனை பேர் அதை வரவேற்கிறாங்க? எதிர்கட்சியில இருக்க காங்கிரஸ் பினான்ஸ் மினிஸ்டர் ப சிதம்பரம் வரவேற்றிருக்கார். அவரை தவிர வேற யார் வரவேற்றாங்க? அதனால மக்களுக்கு நல்லது நடக்கிற எந்த ஆட்சியா இருந்தாலும் அதை நம்ம வரவேற்கணும். ஆனா நியாயமான தேர்தல் இங்க நடக்கணும். பீகார்ல ஓட்டு திருட்டு நடக்குது நடக்குதுன்றாங்க. இந்தியா முழுக்க ஓட்டு திருட்டு நடக்குது. இந்தியா முழுக்க தப்பான தேர்தல் தான் நடக்குது. இந்தியா முழுக்க பகிரங்கமா ஓட்டு காசு கொடுக்குறாங்க. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்றாங்க? எவ்வளோ கம்ப்ளைண்ட் நாங்களும் இருபது வருஷமா கொடுக்குறோம். என்ன ஸ்டெப் எடுத்தாங்க? இல்ல இல்ல அது வந்து இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அதனாலதான் நீதி அரசர்களும் எலெக்ஷன் கமிஷனும் ஒரு நியாயமான தேர்தலை நடத்துங்கன்னு நாங்க சொல்லிட்டு இருக்கோம். அதோ பீகார்ல மட்டும் நடக்கல, இது இந்தியா முழுக்க நடக்குது. தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல தவறுகள் நடக்குது. இது எல்லாமே எலெக்ஷன் கமிஷனும் சரி, நம்மளுடைய நீதி அரசர்களும் இது சரி பண்ணணும். சரிங்களா? போதும்பா.